என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
நட்சத்திரங்கள் என்றாலே பொறாமை இருக்கும். எம்ஜிஆரை பொறுத்தவரை அப்படி இல்லை. யார் யாருக்கு எந்த அளவுக்கு சிறப்பு கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க தயங்க மாட்டார். யார் யாருக்கு எப்போது எந்த நேரத்தில் உதவ வேண்டுமோ அதை உதவாமல் அவர் இருக்கவும் மாட்டார். தேடி சென்று உதவுவார். அவருடைய நல்ல பண்புகளை சிலர் விளம்பரத்திற்காக அவர் தேடி சென்று உதவுகிறார் என்று சொல்லுவார்கள். ராமனையே ஒரு மனிதன் குறை சொன்னான் என்றால் MG Ramachandran என்கின்ற நல்லவர் பற்றி குறை சொல்லும் நபர்களும் உண்டு. இப்படித்தான் உலகம் இருக்கும். யாரோ குறை சொல்கிறார் என்பதற்காக அவர் தன்னுடைய உதவிகளை நிறுத்திவிட மாட்டார் என்பதற்கு பல சான்றுகள் எனக்கு தெரியும். இப்படி புரட்சித் தலைவரை பற்றி சகலகலாவல்லி நடிகை பானுமதி சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்ன இன்னும் பல சிறப்பான விஷயங்கள் இங்கே தருகின்றேன். மலைக்கள்ளன் திரைப்படம், அந்த படத்தின் படப்பிடிப்பில்தான் முதல் முறையாக புரட்சித் தலைவர் MGR அவர்களை சந்தித்தேன். ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக, டைரக்டராக, தயாரிப்பாளராக இருந்து பெரிய அரசியல் தலைவராகி மக்கள் மனதில் சிறந்த இடத்தை பெற்றது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் வந்தது சாதாரணமானதல்லவே, அபூர்வமானது. இதற்காக நடிகர் சமுதாயமே பெருமைப்பட வேண்டும். மலைக்கள்ளன் படப்பிடிப்பின் போதுதான் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் கைரேகையை பார்த்து இது ஒரு அபூர்வமான ஜாதகம் என்று அவரிடத்திலேயே சொன்னேன். என்றோ நான் அவரது கைரேகையை பார்த்து கூறியதை அதன் பின்பு பல ஆண்டுகளுக்கு பின்பும் மறவாமல் நினைவில் வைத்திருந்து அதை பற்றி என்னிடம் சொன்னார். பெரிய நடிகர் சின்ன நடிகர் என்று பேதம் பார்க்காமல் எல்லோருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வார். உண்மை பார்க்காமல் எல்லோருக்கும் நல்ல விதமாக நடந்து கொள்ள சொல்வார். பெண்களிடத்தில் ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடியவர். பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பாளர் என்றுதான் அவரை நான் சொல்லுவேன். ரொம்ப மரியாதையாக கௌரவமாக நடந்து கொள்ளக்கூடியவர். இன்னொருவர் கஷ்டம் காண சகிக்க மாட்டார். அடுத்தவர்களின் கஷ்டத்தை காண சகிக்க மாட்டார். பணக்காரன் ஏழை என்கிற வித்தியாசம் தெரியாமல் எல்லோரிடமும் அன்போடு இருப்பார். எங்காவது என்னை சந்திக்க நேர்ந்தால் கூட அம்மா சௌக்கியமா என்று பரிவோடு கேட்பார். பல வெற்றிகளை சந்தித்து பெரும் புகழ் பெற்று மிகப்பெரிய பதவிக்கு வந்த பிறகும் அப்படியேதான் இருந்தது அவருடைய பண்பு. எல்லோரிடம் எளிமையாக பழகுகின்ற அந்த தன்மை அந்த காலத்திலும் மாறாமல் அப்படியே அந்த தனி சிறப்பு அவரிடம் இருந்தது. டைரக்டர்களிலேயே அவர் ஒரு மன்னன். தான் ஒரு சிறந்த டைரக்டர் என்பதை நாடோடி மன்னன் படம் மூலம் அவர் நிரூபித்தார். ராமனை விட சிறந்த மனிதனே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ராமனையே ஒரு சலவை தொழிலாளி குறை சொன்னான். தனிப்பட்ட மனிதர்களிடத்தில் உள்ள குறைகளை பற்றி கூறுவார்கள். குறை இல்லாத மனிதரே இல்லை. உலகில் குறை இல்லை என்று பெயர் வாங்குவது கஷ்டம். ஆண்டவன் சிருஷ்டியிலே குறை உள்ளது. ஆகையால் அவரை பற்றி குறை சொல்பவர்களுக்கு பதில் எதற்கு? சொல்பவர்களுக்குத்தான் குறை. ராமனையே ஒரு மனிதன் குறை சொன்னான் என்றால் MG Ramachandran என்கின்ற நல்லவர் பற்றி குறை சொல்லும் நபர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை நாம் பொருட்படுத்தக்கூடாது. இப்படித்தான் உலகம் இருக்கும். உலகத்தில் உள்ள எல்லோரிடமும் நல்ல பெயர் வாங்குவது அவ்வளவு எளிதல்ல. நல்லவர்களாக நடந்து கொள்வது கொஞ்சம் கடினம்தான். அதை திரு MGR நல்லவராக நடந்து, நல்லவராக நடித்து காட்டி, நல்லவராகவே வாழ்ந்து காட்டியவர். இந்த வகையில் MGR தனி சிறப்புள்ளவர். நாடோடி மன்னன் படத்தின் விழா சென்னையில் எஸ்ஐஏஏ திடலில் நடந்தது. மிகப்பெரிய கூட்டம். பெரிய கூட்டங்களில் நான் பொதுவாக கலந்து கொள்வதில்லை. எம்ஜிஆரே டெலிபோன் செய்தார். நீங்கள் அவசியம் வர வேண்டும் அம்மா, என் மீது மதிப்பும் மரியாதையும் இருந்தால் கண்டிப்பாக வாருங்கள் என்று சொல்லிவிட்டார். அவர் இப்படி சொல்லிவிட்ட பிறகு நான் போகாமல் இருப்பேனா? நான் சென்றேன். என்னை ஒரு மகாராணி போல அந்த மாபெரும் கூட்டத்தில் வரவேற்பு கொடுத்தார். மக்கள் எந்த அளவிற்கு நல்ல நடிகர்களிடம் மதிப்பு வைத்து சிறப்பாக வரவேற்கிறார்கள் என்பதை இந்த விழாவில் நேரடியாக என்னை உணர வைத்தார் MGR. நாடோடி மன்னன் அவர் டைரக்ஷன் செய்த முதல் படம் இருபத்தைந்து வாரங்களுக்கு மேல் ஓடியது. முதல் படத்திலேயே சிறந்த டைரக்டராக மக்கள் பாராட்டியது பெரிய வெற்றிக்கு அடையாளம். அந்த விழாவில் எங்களை பற்றி, அதாவது அவருடன் நடித்த எங்களை பற்றி மிகவும் பெருமையாக பேசினார், பாராட்டினார். அது மட்டுமல்ல, பத்மஸ்ரீ விருது எனக்கு கிடைத்ததும் பாராட்டினார். தனக்கு கிடைத்ததைப் போல மகிழ்ச்சி தெரிவித்தார். இது எல்லோரிடமும் காண முடியாத உயர்ந்த நல்ல பண்பு. MGR சரித்திரம் நிலையாக உலக வரலாற்றில் இடம்பெறும். இன்றும் அவர் பேசப்படுவார், என்றும் பேசப்படுவார் என்று பானுமதி அம்மா அந்த பதிவில் சொல்லி இருக்கின்றார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.